இருந்து போயிடக்கூடிய ஒரு அக்கா வந்து அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநகரத்தினுடைய முதல்வராக தேர்வாகி இருக்கிறார்.
அந்த காலத்துல வந்து இனத்துவேசம் இருந்ததுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா
ஜெர்மனிக்கு போயிடக்கூடிய ஆள் லண்டனுக்கு வந்து
நீங்க வந்து இப்ப அங்க பிள்ளைகளை பார்க்காதபடியா நீங்க எப்படி பதில் சொல்றீங்க?
இங்கிருந்து போய்க்கல நான் அகதி என்ற பேரோட போனோம். ஆனால் இன்றைக்கு அந்த மாநகரத்தின்
டெபுட்டி மேயர் பதவியை எடுத்து தான் நீங்கள் மேயர் பதவிக்கு வர முடியும். அதுதான் அங்கத்திய ரூல். ஆனா நான் வந்து 2 வருஷம் கவுன்சிலர் இருந்தோட டெபுட்டி மேயர்.
இப்போ போனது அப்போ இங்கேருந்து
92.
92ல். அப்போ
நான் நினைக்கிறேன் நீங்கள் பிறக்கும் முதல்ல.
நான் மேயர் ஆனேன்னா என்னுடைய கணவனை அதுக்கு கன்சோல் சொல்வார்கள். அப்ப நான் குவீன் என்றால் அவர் கிங் என்று சொல்ல விட்டுட்டு போறதுக்கு மனம் இல்லை. ஆனாலும் வந்து என்னோட அம்மா சொன்ன கவுன்சிலராக தேர்வாகி இருந்தேன். அதுவும் 892 வாக்குகள் பெற்று.
நான் லண்டனுக்கு வரேன், லண்டனுக்கு உங்களை நம்பி நான் வரலாமா? வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் வடக்கு மாகாணம் யாழ்ப்பாணம் மாவட்டம் சங்கானில் நிற்கிறோம். ஒரு பெரிய வடிவான வீடு. நிறைய பேர் யோசிக்கலாம் வீட்டை காட்ட போகிறோமான்னு சொல்லி கிடையாது. நிறைய பேர் இங்கேருந்து வெவ்வேறு நாடுகளுக்கு வெவ்வேறு காரணத்தினால வெவ்வேறு காலகட்டங்களில் வந்து போயிருக்கணும். அப்படி போயிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வந்து தாங்க வாழக்கூடிய பகுதி, போயிடக்கூடிய பகுதியில் வந்து தங்களை நிலைநிறுத்தி இந்த மக்கள், இந்த மண், இந்த இனத்தினுடைய பெருமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறுபட்ட விஷயங்களை நிறைய வெவ்வேறுபட்ட காலங்கள்லாம் செய்து முடிச்சிருப்பினோம். அப்படி செய்திருக்கக்கூடிய ஒரு ஆளுடைய வீட்டுக்கு தான் நாங்கள் வந்துக்கிறோம். இப்போ அண்மையில் வந்து சில முடிவுகள்லாம் வெளியிடப்பட்டது. லண்டனில் போய் இங்கேருந்து நிறைய பேர் அங்கே புலம்பெயர்ந்து போயெல்லாம் வசிப்பினோம். இங்கேருந்து போயிடக்கூடிய ஒரு அக்கா வந்து அங்கே போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மாநகரத்தினுடைய முதல்வராக தேர்வாகி இருக்கிறார். ஜெயகாந்தன் ஷர்மிளா சிவராஜா அந்த அக்கா தான் இங்கேருந்து போயிருக்கா. அவ வரக்குள்ள வந்து சங்கானையை சேர்ந்தவா. அப்போ இவருக்கு வந்து பெரிய வரவேற்பு விழா எல்லாம் நடந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கு நாங்கள் ஏன் இங்கே அவார்டு வந்துக்கிறோம்னு சொன்னால், இந்த அனுபவங்கள் அங்கே எப்படிலாம் வர முடியுமா, எப்படி சவால் இருந்துச்சு, எப்படி அங்கே நிலைமைகள் இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு கொள்றதுக்காக வந்துக்கிறோம். அப்போ அக்காட்ட போய் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் பிடிச்சி நாங்கள். இந்த விடயங்கள் வேலைப்பளுக்கள் எல்லாருக்குமே இருக்கலாம். ஆனால் நாங்கள் பெருமைப்படக்கூடிய விதத்தில் நாங்கள் போகிற இடம் இருக்கிற இடம் எல்லாத்துலேயும் வந்து நம்முடைய பெருமைகளை வெளிப்படுத்துகிற விதமாக செயல்படுகிறோம். அக்காட வீடு தான் உள்ளதான் போய் நிறைய விஷயங்கள் இது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போ இந்த காணொலிக்கு நீங்கள் முதல் முதல் யாரும் வர்றீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆளு காணொலி அனுப்புவீங்க. அது மாத்திரமல்ல, காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை சொல்லுங்க. போகலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம்.
எங்கே நிற்கிறோம் இப்போ?
நாங்கள் சங்கானையில் நிற்கிறோம்.
சங்கானில் அண்ணன் விட்ட வந்து நாங்கள் அண்ணன் நேற்று கதைக்குள்ள 2-3 நாளாக கரைச்சல் படுத்திட்டு நேற்று கேட்காத ஆள் வந்து ஒரு சந்தாதாரர் எங்களுடையது. என்னத்துக்காக இங்கே நான் வந்துக்கிறோம்னு சொன்னால், அண்ணனுடைய மனைவி அவங்க வந்து இப்போ புதிதாக சில முடிவுகள் அங்கே அறிவிக்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலம் என்னது?
க்ரோலி வெஸ்ட் சசெக்ஸ்.
அங்கே வந்து மாநகரத்தினுடைய முதல்வராக வந்துக்கிற அண்ணன் பேரை சொல்ல மறந்துட்டு பாத்தீங்க. நீங்களே சொல்லுங்க.
என் பேர் ஜெயகாந்தன் மகாதேவன்.
நீங்கள் சங்கெல்லாம் பிறந்து வளர்ந்ததா?
சங்கானையில் தான்.
எப்போ போனது அப்போ இங்கேருந்து?
92.
92ல். அப்போ எங்க
நான் நினைக்கிறேன் நீங்கள் பிறக்கும் முதல்ல.
என்ன மாதிரி எங்க வாழ்க்கையில இருக்குது?
நல்ல வாழ்க்கை, முயற்சியுடையார். ஏன்னா
எல்லா விதத்துலையும் ஏதோ ஒரு நாங்கள் முயற்சி செய்தா போயிடலாம் மேலே. என்ன ஊரை விட்டு போய்க்கல கவலையா இருக்கு இல்லையா?
கட்டாயம் கட்டாயம்.
நாங்கள் போறேன், ஊரை விட்டு போறேன், பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லி.
சரியான கவலை தான். அப்புறம் அந்த டைமில் கொஞ்சம் டைம் தான் விட்டவங்க, ஓப்பன் பண்ணி விட்டவங்க. இப்போ அந்த டைமில்
போனாச்சு. பிறகு இப்போ இந்த நிலைமைக்கு உங்களுடைய மனைவி ஒரு வீட்டில் யாரோ ஒரு ஆள் நல்ல பதவிக்கு வர்றதுல நல்ல நிலைக்கு வர்றதுன்றது பெரிய சந்தோஷமான விஷயம். மனைவி இப்போ அந்த பதவிக்கு வந்துக்கிறாங்க, எப்படி இருக்குதுங்க?
நிச்சயமா உண்மையாக இது பெரிய அச்சீவ்மெண்ட், நினைச்சே பார்க்க முடியாது. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத விஷயம், கற்பனை கெட்டாத விஷயம்.
உண்மை கதை.
உண்மையிலேயே நிச்சயமா.
இப்போ அங்கே பதவிக்கு வந்ததுக்கு பிறகு நீ அவ என்ன நல்லா செய்யணும் நாங்க?
அவாவுக்கு நீ 1 இயருக்கு ஃபுல்லாக ஃபுல்லி புக், நிறைய மீட்டிங்கள் அட்டன் பண்ணணும், நிறைய செரிமோனியல் வரும், அதுகளுக்கு கட்டாயம் போகணுமா. என்ன அட்டன் பண்ணுறது மேயரை இன்வைட் பண்ணுவாங்க. அவள் அட்டன் போனால் தான் அதுக்கு மதிப்பெண்டு அந்த ரீதியில் பார்ப்பாங்க.
அவங்க முதல் பிரச்சனை, கணவர் முதல் பிரச்சனை, சேர்ந்து நிகழ்ச்சிகள்லாம் போகணும். நீங்களும் வேலையை விட்டுட்டு
ஓ, எனக்கும் ஒரு மாலையை போட்டு விட்டுட்டாங்க. அந்த அவாக்கு ஒரு இது இருக்குது போடணுமா, அதே மாதிரி எனக்கும் ஒன்றை கூடி விட்டுருக்கு.
பதவியெல்லாம் முடிஞ்சுதா?
ஓ, முடிஞ்சது.
அப்போ சொந்தக்காரர் ஊர்க்காரெல்லாம் என்ன சொல்லி இப்போ ஒரு பதவியோட வந்துக்கிறீங்க?
நினைச்சு பார்க்கல, அதை நினைச்சு பார்க்கல. உண்மையிலேயே ஒரு மிக பெருமையான.
இங்கேருந்து போய்க்கல நான் அகதி என்ற பேரோட போனோம். ஆனால் இன்றைக்கு அந்த மாநகரத்தின் முதல்வராக வரக்கூடிய அளவுக்கு எல்லாமே இருக்குது.
ஓ, கட்டாயம் கட்டாயம்.
என்ன மாதிரியான காணொலி பார்க்குறேன்னு சொன்னேன். நேற்று நான் அன்னைக்கு அடிக்கிறேன் என்ன சொல்றேன், தம்பி உங்களை என்ன தெரியும்?
நீங்கள் கோல் உங்களோட பேர் வந்தோடனே உடனே நான் சொன்னேன், நீங்கள் யாருன்னு உடனே சொன்னான் தானே. ஏன்னா நீங்கள் நல்லா பாப்புலர் வாங்க, ஃபேமஸ். நான் பார்க்குறேன். நாங்கள் இல்லை பார்க்குறேன் நாங்கள் கட்டாயம்.
அப்படியெல்லாம் இல்லை என்ன அளவுக்கு. அப்போ நாங்கள் அக்காட்ட போய் நிறைய விஷயம் அவட்ட கேட்கணும், கேள்விகள், அடுத்த தலைமுறை இதெல்லாம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்கு, ஊர் எப்படி இருக்கு இப்போ இவ்வளோ ஆளுது பிற வரைக்கல.
நல்ல நல்ல வளர்ச்சி, உண்மையிலேயே நல்ல வளர்ச்சி, நல்லா இருக்குது. ரோட்டெல்லாம் நினச்சி பார்க்கல, அது என்ன
ஒரு கணவனா நீங்க சந்தோஷப்படுறீங்க, பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க, அம்மா அப்படி நிலைக்கு வந்து
சரியான சந்தோஷம். இப்போ சில வேளையில் ஒய்ஃபுக்கு டைம் இல்லாட்டிக்கு ஏதாவது நோட்டு எழுதணுமெண்டா மகள்கிட்ட சொன்னால் டக்குன்னு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணுவான்.
வீட்டையே எல்லா ஆக்களையும் வச்சுக்கிறீங்க. ஆனா இந்த ஒரு ஆக்களை விட்டுட்டு வந்துட்டீங்க, அதான் அவ குழம்பு போயிடும்.
ஆனால் நல்ல பிள்ளைகளையும் கொஞ்சம் டேலண்டடாக தான் பழக்கம். ஏன்னா இண்டிபெண்டாக அவைய இருக்க பழக்கி விட்டுருக்கோம், எல்லாத்தையும் சார்ந்து இருக்காங்க பழக்கம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது.
சந்தோஷமான
மற்றது ஊருக்கு அடிக்கடி கூட்டின்னு வர்றது, இங்கே வந்து இங்கே நடுவே வர்றது, அதுக்கு நல்ல விருப்பம்.
இங்க கொண்டு வருவீங்க, விருப்பம் இங்க வர்றதுக்கு
அவன் சின்ன உலகம் இங்கே வருவாங்க, நல்ல விருப்பம். அப்போ தானே ஊர் மனம் ஊர் வாசம் வந்து பனங்காய் பணியாரம் கூட சாப்பிடுவீங்க, அதை கொண்டு அதை கொண்டு ஐட்டம் எல்லாம்
அந்த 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 உணர்வுன்றதை வைக்க வரும். பணங்க பணியாரம் அப்புறம் அங்க போயிட்டு கேட்கல இந்த காலத்துல இப்படி சாப்பாடெல்லாம் பண்ணுவேன்னு சொல்லி.
இல்லை. அவங்களுக்கு தெரியும் தானே இங்கே சீசன் இந்த டைமுக்கு என்னென்ன செய்யணுமென்ட்டு எல்லாம் தெரியும். நாங்கள் நடுவே வரோம் நாங்கள் இந்த வந்து அதுக்கு தான் நீங்கள் ஒரு வீடையும் கட்டி அப்படியே ரிலாக்ஸாக நின்றுட்டு.
சந்தோஷமான நேரம் தந்தது காய்ப்பம், அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வோம்.
நன்றி, thank you.
போ அக்கா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நாங்க நல்லா இருக்கோம்.
சரி, ஊர்ல இருந்து போயிடக்கூடிய அந்த காலகட்டம் எப்ப போனீங்க, எப்படி போனீங்க?
நாங்க இங்க ஊர்ல இருந்து போனது வந்து எனக்கு 2 வயது இருக்கீங்க.
2 வயசு.
ஓ, 2 வயது கேட்கிறேன் 1985களில். அப்போ வந்து இங்கே போர் சூழ்நிலை காரணமாக எனது அப்பா அம்மா இடம்பெயர்ந்து விட்டார்கள். எங்கே என்றால் ஜெர்மனிக்கு.
ஜெர்மனிக்கு போயிடக்கூடிய ரெண்டு லண்டனுக்குள்ள இருக்கு.
ஜெர்மனிக்கு போயினா நான் வளர்ந்தது எல்லாமே ஜெர்மனியில தான், படித்தது எல்லாமே ஜெர்மனியில் தான். லண்டனுக்கு போறதுக்கு காரணம் என்னுடைய கணவர். எனது கணவர் அங்கே தான் இருந்தார். அப்ப திருமணத்திற்காகத்தான் நான் அங்கே சென்றேன்.
சரி, அங்க போய்களை வந்து இப்படி எல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அல்லது இப்படி ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போனீங்களா இல்லை விபத்தா இருந்ததா?
இல்லை, எப்பவுமே நான் இதை யோசிச்சதே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில நடக்கிற எந்த விஷயத்தையும் நான் இப்படித்தான் நடக்கும்னு திட்டமிடுறதும் இல்லை, யோசிச்சதுமே இல்லை. அது நான் நார்மலாவே ஒரு உதவி செய்கிற மனப்பான்மை, அதாவது வந்து யாருக்கு என்ன தேவை இருந்தாலும் எந்த நேரமா இருந்தாலும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போய் உதவி செய்வேன். அது மொழிபெயர்ப்பாக இருக்கட்டும், மருத்துவ ரீதியா இருக்கட்டும். அப்ப அப்படி நான் இருக்கிறபடியா இதுக்குள்ள வந்து சமூக சேவை செய்பவர்களுக்கு தான் இந்த பதவி சரியான ஒரு பதவி. அதால் தான் நான் அதுக்குள்ளே சென்றேன்.
சரி, ஜெர்மனில கூட நீங்க என்ன வேலை செய்வீங்க?
ஜெர்மனில வந்து நான் மெடிக்கல் படிச்சிருந்தேன். ஸோ அங்கே வந்து ஒரு ஜிபி சர்ஜரியில் ஒர்க் பண்ணினேன். ஜிபி சர்ஜரியில் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இவரை திருமணம் செய்து லண்டனுக்கு வந்தேன். ஜிபி சர்ஜரியில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கீங்க. நான் வந்து tamil ஆசிரியையாகவும் ஒரு நடன ஆசிரியையாகவும் அங்கே படிப்பித்துக் கொண்டிருந்தேன்.
குறிப்பா இந்த கல்யாணம் கடையில் தமிழ்நாட்டில் பொறுத்தவரை வந்து கல்யாணம் கட்டினா பொம்பளை விட்டு தான் வரணும் அப்படின்னு இருக்கு. மாப்பிள்ளை விட்டு பக்கம் போய் நீங்க வந்து இங்க ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்கிறீங்க, ஒரு இடத்துல வேலை செய்றீங்க, அதெல்லாம் விட்டு போயிருக்கலாம், நீங்க ஒண்ணுமே யோசிக்கலையா?
இல்லை, நான் சரியாவே ஃபீல் பண்ணினேன். எனக்கு உண்மையிலேயே ஜெர்மனை விட்டு போறதுக்கு அப்ப மனம் இல்லை. எங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் தான். அப்ப விட்டுட்டு போறதுக்கு மனம் இல்லை. ஆனாலும் வந்து எங்களோட அம்மா சொன்னா என்னுடைய கணவர் தான் எனக்கு சரியானவராக இருப்பாரு. அப்ப அதால வேற வழியில் இவர் இருந்தது யூகே, இவருக்கு வந்து அங்க வந்து ஜெர்மனி கற்றுக்கொள்வது ஒன்றும் அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அப்ப எனக்கு வந்து இங்கிலீஷ் ஆல்ரெடி நாங்கள் அங்கே படிச்சு கொண்டிருக்கிறபடியா எனக்கு அது சரியாக வரும். அப்ப அதால நான் இங்கால வந்துட்டேன்.
சரி, கிட்டத்தட்ட நீங்க லண்டனுக்கு போய் எவ்வளவு காலமாகுது?
நாங்க வந்து லண்டனுக்கு 2004ஆம் ஆண்டு போனோம். 2004ஆம் ஆண்டு தான் எனக்கு திருமணம் ஆச்சுது.
அங்க போய் படிப்படியா இந்த நிலையை வந்து சட்டுப்புட்டுன்னு வந்துட முடியாது.
ம்
போய் அங்க பழக்கப்படணும், ஒரு விஷயத்துக்குள்ள போகணும், இப்ப இந்த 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 விஷயங்கள் செய்யக்கூடிய ஆளோட சேரணும், அப்படி பயணிக்கணும்.
ம்
எப்படி அது உண்மையா இருந்தது உங்களுக்கு?
ம் ஆரம்பத்தில் வந்து இந்த வேலைக்குள்ளேயே நான் இல்லை. நான் வந்து ஆரம்பத்துல வந்து ஹஸ்பண்ட் வந்து தொழில் செய்து கொண்டிருந்தேன். அப்பவும் நான் வந்து அங்கேயும் சென்று யூகேலையும் படித்தேன். நான் படித்துக் கொண்டிருந்தேன். அதுக்கு பிறகு எனக்கு 3 பிள்ளைகள் பிறந்தார்கள். வேலை செய்த வண்ணம் தான் இருந்தேன். ஃபார்மசியில் ஒர்க் பண்ணி கொண்டிருந்தேன். ஏன்னா நாங்கள் அங்கே ஜிபி சர்ஜரியில் ஒர்க் பண்ணுறபடியாக ஃபார்மசியிலும் எங்கள் ஃபார்மசியோ ஹாஸ்பிட்டலோ எங்கேயுமே நான் ஒர்க் பண்ணலாம், லேப்ல கூட ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி தான் அந்த என்னுடைய தொழில் இருந்தது. அப்போ ஒரு 15 ஆண்டுகள் ஃபார்மசியில் ஒர்க் பண்ணியிருந்தோம். அது அந்த ஃபார்மசியில் ஒர்க் பண்ணுற டைமே நாங்கள் வந்து சொந்த தொழிலும் ஆரம்பித்து விட்டோம். நானும் என்னோட கணவனும் சேர்ந்து ஒரு சொந்த தொழிலை தொடங்கினோம். அது வந்து உடல் ஊனமற்ற பிள்ளைகளுக்கு ஸ்பெஷல் நீட் டிரான்ஸ்போர்ட்னு சொல்வார்கள். ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆப்ரேட்டராக இருக்கிறேன் க்ரோலி.
அப்படி செய்து கொண்டிருக்கையில தான் கூடுதலா நான் சொன்ன போல உங்களுக்கு அதே நான் அங்கே என்ன செய்தேன் ஜெர்மனியில் மொழிபெயர்த்து தேவையானவர்களுக்கு உதவி செய்த மாதிரி இங்கேயும் வந்து இப்ப நீங்க பாத்தீங்கன்னா செகண்ட் தேர்ட் ஜெனரேஷன்ஸ் எல்லாருக்குமே வந்து யாருக்கும் உதவி என்ற தேவை வரப்போவதில்லை. சின்ன வயதிலிருந்தே அங்கேதான் படித்து வருகின்றார்கள். அதற்கு முதல் வந்த தலைமுறையினருக்கு சில பேருக்கு உண்மையிலேயே மொழிபெயர்ப்பு தேவை. அங்கத்திய கவுன்சில் பதிவுகள் இல்லாட்டி வேலை சார்பான உதவிகள் எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கு அங்கே தேவை இருந்தது. தேவை இருந்தால் என்னட்ட வருவார்கள். எனக்கு முடிந்த வரைக்கும் எனக்கு நேரம் இல்லை என்று சொல்லி யாரையும் நான் திருப்பி அனுப்புவதும் இல்லை. என்னால் முடிந்த வரைக்கும் எல்லாருக்கும் தேவையான உதவிகளையும் நான் மனப்பூர்வமாக செய்து கொண்டேதான் இருந்தேன்.
இப்போ ஒரு மாநகரத்தை உங்களுக்கு பொறுப்பாக தந்திருக்கார்கள். இது உடனே தர மாட்டேன். அதுக்கு முதல்ல என்னென்ன படிகள்லாம் இதுக்கு தாண்டி வந்தீங்க?
அதுக்கு முதல்ல வந்து 2022ஆம் ஆண்டு நான் வந்து கவுன்சிலராக எலெக்ட் ஆயிருந்தேன். பிபுஷ் நோர்த் ப்ரூக்ஃபீல்ட் என்ற இடத்திற்கு நான் கவுன்சிலராக தேர்வாகி இருந்தேன். அதுவும் 892 வாக்குகள் பெற்று தேர்வாகி தேர்தலில் தான் கிடைத்தது.
அது தேர்தலில் தான் அது கிடைக்கும். இந்த பதவி இப்ப கிடைச்சக்கூடிய இந்த முதல்வர் பதவி
இந்த பதவியும் நீங்க வந்து ஓட்டுல தான் வெல்ல முடியும். அது வந்து இது வந்து மக்களால் வந்ததுதான் கவுன்சிலர். அதுக்கு பிறகு நாங்க வந்து நான் லேபர் பார்ட்டியில் ஒரு கவுன்சிலராக இருக்கின்றேன். அப்ப லேபர் பார்ட்டியில் வந்து நீங்கள் மேயர் ஆகுவதற்கு திருப்பி அதுல ஒரு ஓட்டிங் வரும். அதில் அவ்வளவு பேரும் என்னை தேர்ந்தெடுத்தபடியா நான் மேயராக இருக்கின்றேன்.
சரி, இதுக்கு எவ்வளவு காலம் இந்த பதவியில நீங்க இருக்கலாம்?
இந்த பதவி ஒரு வருடத்துக்கு.
ஒரு வருஷம் தான் திருப்பி புதுசா தேர்தல் நடக்கும்.
ஓ
சரி, நீங்க ஜெர்மன்ல இருந்து போய்களே வந்து ஒரு லேபர் கட்சியில நீங்க வருவீங்க அல்லது ஒரு தேர்தல் வரும், ஒரு முதல்வராக வருவீங்க அப்படின்ற யோசனை எல்லாம் உண்மையா இருந்ததா? ஒரு என்ன நடந்தது உண்மையா? அந்த அரசியல் வர்றதுக்கான அந்த விருப்பம் எப்படி வந்துச்சு?
இல்லை, அப்படி எந்த மாதிரியான யோசனையும் இல்லை. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு நான் வந்து என்னுடைய வேலை உதவி செய்வது அப்படித்தான் இருந்து கொண்டிருந்தேன். tamil ஆலயத்தில் வந்த உடனேயே tamil ஆலயத்தில் tamil படிப்பிக்க தொடங்கிவிட்டேன். நடனம் கற்பித்துக் கொண்டேதான் இருந்தேன். அதே போல் இப்படி நான் சொன்ன மாதிரி தான் யார் யாருக்கு என்னென்ன உதவி வேணுமோ இந்த மாதிரி ஃபார்ம்ஸ் ஃபில் பண்றது, அவைகளுக்கு தேவையான ஹாஸ்பிட்டலைஸ் பிரச்சனைகளுக்கு போய் கதைப்பது, இல்லாட்டி அங்கே இருக்கும் என்ன சொல்வது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வீடு உதவிகள் தேவையாக இருந்தால் வீட்டு திட்டத்துக்கு போய் அவர்களுக்கு உதவி செய்து கொடுப்பது, அந்த மாதிரி உதவிகளை நான் செய்து கொண்டே இருந்தேன். அப்படி செய்து கொண்டு இருப்பதனால் என்னவென்றால் எங்கள் சமுதாயத்துக்கு நாங்கள் உதவி செய்தால் அதே மாதிரி வெளியில் உள்ள எல்லாருக்குமே நாங்கள் சொன்னோம். கூடுதலா வெளியாட்களோடு பழகுவதும் கூட அதன் மூலமா என்னுடைய முகம் பிரபல்யமாகிவிட்டது. இந்நேரத்தை போனா இது நடக்கும் என்று தெரிஞ்சு வாரக யாருக்கும் நான் இல்லைன்னு சொல்வதில்லை. அப்படியே மெல்ல மெல்ல உள்நுழைந்துதான் கடைசியில் இந்த கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நான் வந்தேன்.
சரி, அரசியல் ஆர்வம் இப்ப நீங்க சொல்றீங்க சமூக சேவை செய்து இவ்வளவு பேருக்கு பரிச்சயம் ஆயிட்டேன், இருந்தாலும் கூட இதுல ஒரு ஆர்வம் இல்லாட்டி நான் வரமாட்டேன் அல்லது இதுக்கு போக மாட்டேன்.
ம் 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 அந்த ஆர்வம் உதவி செய்வதில் தான் வந்தது.
அந்த ஆர்வத்தை எது தூண்டினது உங்களுக்கு உண்மையா?
நார்மலா நீங்க அங்க பாத்தீங்கன்னா அங்கത്തെ பொலிட்டிக்ஸ் எப்படி ஒர்க் பண்ணணும்னா நீங்க வந்து கவுன்சிலுக்கும் மக்களுக்கும் கம்யூனிட்டிக்கும் ஒரு பாலமாக இருப்பீங்க. மக்களுக்கு என்னென்ன தேவையோ அது வந்து நேரடியாக அவர் கவுன்சில் போய் கதைத்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பாலம் தேவை. அந்த ரெண்டையும் இணைத்து வைக்கும் பாலமாக கவுன்சிலர்ஸ் தான் இருக்கணும். நான் செய்ததே அதுதான். நான் நார்மலாவே எல்லாருக்கும் அந்த மாதிரி உதவி செய்தபடியா நான் ஒரு பாலமாக இருந்து உதவி செய்வதற்காக நான் அந்த கவுன்சிலர் பணிக்கு செல்வதற்கு ஆரம்பம் கொண்டேன்.
சரி, இப்ப நிறைய பேர் நினைத்து அவர்களுக்கான பலன் எல்லாம் உங்கள் மூலமாக கிடைச்சிருக்கு. இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய பதவியை வச்சுக்கொண்டு நீங்க என்னென்னலாம் செய்யலாம் அங்க?
இப்ப கிடைச்சிருக்கிற பதவி என்னன்னா, உங்களுக்கு தெரியும், யூகே வந்து ஒரு அரச நாடு, கிங்கும் குவீனும் இருந்த நாடு. மேயர் வந்து அங்க என்ன செய்யணும்னா கூடுதலாக மேயர் போஸ்ட் கிடைச்ச பிறகு எல்லா நகரங்களுக்கும் கிங் வந்து வந்து வருகை தந்து தன்னுடைய மக்களை பார்த்து கொள்ள முடியாது. அப்படியான ஒரு சூழ்நிலையில மேயரை தேர்ந்தெடுப்பார்கள். மேயர் என்ன செய்வார்? மேயர்னா நான் மேயரானா என்னுடைய கணவனை அதுக்கு கன்சோல் சொல்வார்கள். அப்ப நான் குவீன் என்றால் அவர் கிங் என்று சொல்வீர்கள். அப்ப அந்த ஒரு வருட காலமும் ஒரு அரசன் தன் மக்களை எப்படி பார்த்துக் கொள்வார்களோ அதே போல் நாங்கள் பயணித்து இப்ப அவார்ட் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லாட்டில் ரிட்டையர்ட் ஆர்மி ஆஃபீஸர்ஸ்களை மீட் பண்றதாக இருக்கட்டும், அப்படியான சிவிக் ஃபங்க்ஷன் என்று சொல்வார்கள். சிவிக் ஃபங்க்ஷன் கவுன்சிலருக்கு இன்விடேஷன் வரும். அந்த மாதிரி ஃபங்க்ஷன்களை நாங்கள் அட்டன் பண்ணி அவியலை நாங்கள் ரிப்ரசன்ட் பண்றோம். அவர்களுக்கு பதிலாக நாங்கள் செல்கின்றோம். அரசன் அரசிக்கு பதிலாக நாங்கள் சென்று அந்த மாநகரத்தில் தேவையான எல்லாற்றையும் நாங்கள் செய்வோம். அதே போல் உங்களுக்கு தெரியும், கவுன்சில் மீட்டிங்கள் நடக்கும். எதிர்கட்சிக்கும் எங்கள் கட்சிக்கும் மீட்டிங்கள் நடக்கும். அந்த மீட்டிங் நடக்கிறது மேயர் தான் அதை ஹோஸ்ட் பண்ணுவார். நடுவராக இருந்து அதை ஹோஸ்ட் பண்றது மேயர். ஸோ அந்த அந்த பதவியில் தான் நான் இருக்கேன்.
சரி, வீட்டுல ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கக்கூடிய இந்த மக்கள் பிரச்சனையை தீர்மானிக்கிறது, இல்ல மக்களுடைய இந்த விஷயத்தை தீர்மானிக்கிறது. நீங்க சொன்னீங்க அங்க வந்து ஒரு அரசனும் அரசியும் மாதிரி நீங்க அந்த நகரத்துக்கு இருக்க போறீங்க. ஒரு சாதாரணமா ஒரு யாழ்ப்பாணத்துல அதுல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில இருந்து போயிருக்கக்கூடிய இங்கேயே வந்து எண்ணிக்கையில குறைவானது தான் tamil மக்கள். நாங்க சிறுபான்மை என்று சொல்றதை தாண்டி எண்ணிக்கையில குறைவானே நாங்க வச்சுக்கொள்ளலாம். அப்படி இருந்து போகிறால் இந்த பதவிக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அங்க இருக்குதா?
நீங்க கடின உழைப்பும் உதவி செய்யற மனப்பான்மையும் இருந்தா கண்டிப்பாக வர முடியும். உங்களுக்கு தெரியும், வெளிநாட்டுல போனா எல்லாருமே வந்து நான் எனக்கு என்னுடையது என்று வாழத்தான் தொடங்குவினோம். ஆனா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பது கொஞ்சம் பேரா தான் இருக்கணும். அப்படி ஒரு ஆளா நான் இருக்கிற வழியாத்தான் சுலபம் என்று சொல்ல முடியாது. நீங்க வந்து நிறைய சேவை செய்திருக்க வேணும், நிறைய நீங்க ஆட்களுக்காக உங்களை அர்ப்பணித்திருக்க வேணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக கடின உழைப்போடு வரலாம்.
சரி, ஒரு கணவரை வந்து ராஜா மாதிரி அல்லது ராஜா ராணியா அப்ப நிகழ்வுக்கு போக போறேன்னு சொன்னீங்க. எந்த ஒரு முடிவெடுக்கல வந்து குடும்பத்துல பேசி ஒரு விஷயத்த சொல்லி நான் இப்படி செய்ய போறேன், நீங்க நான் இப்படி செய்ய போறேன்ற ஒரு புரிந்துணர்வு வந்தா தான் அது பயணிக்கிறது இலகுவா இருக்கும். நீங்க கணவர்கிட்ட வந்து நீங்க பேசி திருமணம் மூலமா போறீங்க, அதுக்கு பிறகு அங்க வேலை செய்றீங்க, ஒரு சமூக சேவைக்குள்ள போறீங்க. நான் இப்படி ஒரு மேயர் வேட்பாளரா போக போறேன், அல்லது இந்த விஷயத்தை செய்ய போறேன், அல்லது அரசியலுக்கு வர போறேன், கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்த போறேன், இப்படியான விஷயத்த சொல்லிக்கல அவர் உண்மையா என்ன சொன்னார்?
அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் வந்து இதுல எனக்கு முழு ஆதரவு தந்தவர். எப்படின்னா நான் வந்து அவர் திருமணமாகி வந்த காலத்துல இருந்து அவருக்கு எனக்கு வந்து எல்லாவற்றிலும் பக்க துணையாகத்தான் இருப்பார். எதற்கும் தடை சொல்லும் பழக்கம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும் நான் நல்லதுதான் செய்வேன் என்று. எப்பவுமே நாங்கள் வந்து கூடாததை தவிர்த்து விடுவோம். அது மாதிரி குடும்பத்திலும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நாங்கள் இருக்கிறபடியா அவருக்கு என்னை பற்றி நன்றாகவே தெரியும், எனக்கு அவரை பற்றி நன்றாகவே தெரியும். அப்ப அதன்படி அவர் வந்து நான் என்ன முடிவெடுத்தாலும் தன்னுடைய மனைவி சரியாகத்தான் முடிவெடுப்பான்னு அவருக்கு தெரியும். என்னுடைய கணவன் எனக்கு எப்பவுமே பக்கபலமா இருப்பாருன்னு எனக்கு தெரியும். அதான் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. எப்பவுமே அவர் என்னுடைய பக்கபலமாக இருப்பார்.
சரி, நீங்க மேயர் வேட்பாளராக போட்டிடுறீங்க, அதை முதல் சொல்லிருப்பீங்க தானே?
ம் ம் அவர் மிகவும் பெருமைப்பட்டார்.
சொல்லிக்கல அவர் என்ன சொன்னார் உடனே?
அவர் சொன்னார், இந்த மாதிரி வாய்ப்பு மேயர் வேட்பாளராக போடைக்குள்ள கூட எல்லாருக்கும் கிடைக்குமோன்னு தெரியாது. ஸோ நான் வந்து அதுல இப்ப 2 வருஷம் பயணித்து முதல்ல வந்து நாங்கள் 2 வருஷம் கவுன்சிலரா இருந்து முதல் டெபுட்டி மேயர் பதவியை எடுத்து தான் நீங்கள் மேயர் பதவிக்கு வர முடியும். அதுதான் அங்கத்திய லோ. ஆனா நான் வந்து 2 வருஷம் கவுன்சிலர் இருந்தோடு டெபுட்டி மேயர் எடுக்காமலே மேயர் ஆகிவிட்டேன். அந்த அளவுக்கு என்னுடைய கட்சிக்காரர், அதாவது என்னுடைய லேபர் பார்ட்டி சென்னில் வச்சிருக்கிற நம்பிக்கை.
கட்சி எப்படி உங்களை அந்த அங்க வந்து இருக்கக்கூடியவர்கள் வெளியேற்று இருப்பார்கள், அவர்கள் கட்சியில நீண்ட காலம் இருக்கக்கூடிய எல்லாருமே இருக்கணும். அதை தாண்டி இங்கிருந்து போயிருக்கக்கூடிய ஆள் சட்டப்பூர்வம் இந்த பதவியில தூக்கி போடுறதுக்கு அப்படி என்ன காரணம் அங்கே இருக்கு?
அப்படி என்ன காரணம்னா, நீங்க வந்து 2 விதம் இருக்கு. ஒன்று வந்து நீங்க எல்லாரையும் கவர வேண்டும், நீங்கள் இருப்பவர்களையும் கவர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல் நீங்கள் வல்லமை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும், கெட்டிக்காரத்தனம் உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். இந்த மூன்றும் சேர்ந்திருந்து ஒரு குரூப்பில் நீங்கள் கதை கேட்கல அவைகளுக்கு நார்மலாவே உங்களுக்கு உங்களோட பார்ட்டியாக்களுக்கு என்ன ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரியும். நீங்க என்ன பேக்ரவுண்ட்ல இருந்து வரீங்க, நீங்க எந்த மாதிரியான ஆள், நீங்க இந்த பொசிஷனுக்கு வந்தா நீங்க அதை கண்டிப்பா நல்லபடியாக கொண்டு செல்வீர்களா, உங்களால எங்களுக்கு பெருமை கிடைக்குமா, இப்படி எல்லா விஷயத்தையும் தான் பார்க்கணும். அப்படி பார்த்து தேர்ந்தெடுக்கப்பட்டதுதான் நான்.
சரி, அதுக்கு பிறகு கணவர் எல்லா விஷயத்தையும் சம்மதிச்சிருக்காரு. ஆனா பிள்ளைகள்கிட்ட அம்மான்றது வந்து பிள்ளைகளுக்கு அம்மாவுக்கும் இடையிலான பந்தம், அந்த நெருக்கம்ன்றது வந்து என்னைக்குமே விட்டு போகாது.
ம்.
எதனாலும் அம்மா தேவை அப்படின்ற மாதிரி இல்லை. இப்ப கூட இந்த வயசுக்கு வந்த அப்புறம் கூட சில பேர் 30 வருஷம் கூட அம்மா வரணும்னு நினைப்பாங்க.
ம்.
அப்படி உள்ள பிள்ளைகள் என்ன சொல்றாங்க, அம்மா இந்த வேலையை எடுக்கிறது இல்ல அம்மா இந்த வேலையை திரியக்குள்ள வந்து அவங்க என்னைக்குமே கோவிச்சு கொண்டதே இல்லையா?
இல்ல, எப்பவுமே என் பிள்ளை என் பிள்ளைகளும் எனக்கு ஒரு பக்கபலம் தான் நான் சொல்லுவேன். எனக்கு 3 பிள்ளைகள் இருக்கின்றார்கள், 2 பெண் பிள்ளைகளும் ஒரு ஆண் பிள்ளையும். என்னுடைய மூத்த மகள் யூனிவர்சிட்டியில டென்டிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறார். மற்ற 2 பேரும் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். 2 பெண் பிள்ளைகளும் பரதநாட்டியம் என்னிடம் பயின்று மூத்த மகள் இப்ப பரதக்கலையை பயிற்றுவித்துக் கொண்டு வருகிறார். ஸோ அந்த நிலையில வந்து tamil கலை கலாச்சாரம் எல்லாம் சேர்ந்துதான் அங்கே நாங்களும் வளர்ந்தது. என் பிள்ளைகளும் அப்படித்தான் வளர்கின்றார்கள். எப்பொழுதும் என் பிள்ளைகள் அம்மாவின் வளர்ச்சியில் தடை சொல்லும் பிள்ளைகள் இல்லை. அம்மா நாங்கள் பார்த்தோம். எனக்கு வந்து என்னுடைய நான் எப்படி என்னுடைய பிள்ளைகளுக்கு பலமோ அதே போல் எனது அம்மா எனக்கு பலம். ஸோ என்னுடைய பேரண்ட்ஸும் அங்கதான் இருக்கணும். அதால நான் இப்ப என்ன செய்தாலும், நான் எங்கே சென்றாலும் என்னுடைய அம்மாவை சொல்லிவிடார், நீ எதுக்கு முன்னுக்கு போ, நான் இருக்கின்ற என் பிள்ளைகளை பார்த்துக் கொள்வது என்று. அப்படியான வழியால் எந்தவித பிள்ளைகள் மூலமாகவும் எனக்கு தடை இல்லை. அவர்கள் இதில் மிகவும் சந்தோஷம்தான் படுகின்றார்கள்.
நீங்க அங்க போய் tamil படிப்பிக்கிறீங்க, அதே மாதிரி தான் பரதக்கலைன்றது வந்து படிப்பிக்கிற அந்த விஷயம் என்பது ரெண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளுக்கு வந்து அதுல இருக்கக்கூடிய நாலாம் தலைமுறை பிள்ளைகள் வந்து இங்க இருக்கக்கூடிய ஆட்களை பற்றி யோசிக்க மாட்டாங்க.
ம்.
யதார்த்தமான விஷயம் தான். யாரும் இல்லை ஓமன்னு சொன்னாலும் கூட ஒருக்கா ரெண்டு தடவை ஊரை பார்க்க வருகிறோம்.
ம்.
அதுக்கு பிறகு இந்த ஊரை அவர்களுக்கு சலிச்சிருக்கேன். இங்க தாத்தா பாட்டி இருந்த அந்த கதையை மட்டும் கேட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு ஒண்ணுமே செய்ய போறது இல்லை.
ம்.
அப்படி இருக்கைக்குள்ள நீங்க இந்த tamil படிப்பிக்கிறது, பரதநாட்டியம் படிப்பிக்கிறது, அதை அங்க இருக்கிறாங்க படிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம்ன்றது உண்மையா எப்படி இருக்கு? சவாலா ஒண்ணுமே இல்லையா?
இல்ல, நான் சொன்னது உங்களுக்கு 85களில் நாங்க ஜெர்மன்ல போய் வளர்ந்தோன்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கல அந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு வந்து டீச்சர்ஸ் பற்றாக்குறை, tamil படிப்பிக்கிறதுக்கு யாருமே அங்க இருந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்திருக்கும். அப்ப கூட எனது அம்மா தேடி பிடித்து ஒரு tamil மாஸ்டரை கொண்டு வந்து எங்களுக்கு வீட்டில் வச்சு tamil படிப்பிச்சவா. அதுக்கு பிறகுதான் மெல்ல மெல்ல tamil ஆலயங்கள் வளர தொடங்கினது. கிழமையில ஒரு நாள் கூட tamil ஆலயம் அங்க நடந்த வளர்ந்தது. அதுவும் ஜெர்மன் எப்பவுமே tamil பற்றி கூடின நாடு. நான் அங்க வளர்ந்தபடியா எனக்கு அது நன்றாக தெரியும். எல்லா பிள்ளைகளும் சரளமாக tamil கதைப்பினோம். அதே போல யூகேக்கு வந்த பிறகும் அதே தமிழை நாங்க இங்கே எல்லா நாடுகளிலும் வெளிநாடுகளில் tamil ஆலயங்கள் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. தமிழை அடுத்த சந்ததியினருக்கு எடுத்து சென்று கொண்டுதான் இருக்கிறோம். நீங்க சொன்னீங்க வந்து 2 தடவை பாப்பினோம், பிள்ளைகள் போயிருவினோம். பிள்ளைகளுக்கு எங்கட நாட்டுல பற்று வாரத்துக்கு நாங்க என்ன செய்யணும்னா, ஒரு அப்பா அம்மாவா பிள்ளைகளுக்கு எங்க நாட்டுக்கு ஒரு வருஷத்துல 2 தடவையாவது நாங்கள் கூட்டி கொண்டு வர வேணும். அவர்களுக்கு நாட்டை சுத்தி காட்டுறது மட்டும் இல்லாம நாட்டு சூழ்நிலைகளை விளங்கப்படுத்தணும். அப்படி இருந்தபடியாத்தான் நான் இப்ப எங்களோட சங்கான மண்ணில் ஒரு வீடு கட்டி நாங்க வந்திருந்து எங்களோட பிள்ளைகளையும் இப்படியும் வருடத்தில் ஒரு முறையாவது நாங்க கூட்டிட்டு வரோம். அவர்களுக்கு இங்க வர்றதை போல ஒரு சந்தோஷம் கிடைக்கவே கிடைக்காது. அவர்களுக்கு அது நல்ல பிடிச்ச விஷயம்.
எவ்வளவுதான் வேலைப்படை இருந்தாலும் இதை ஒதுக்கி விடுறது இல்லை.
அவர்களுக்கு இங்க வர்றதுதான் விருப்பம். இந்த முறையும் இப்ப நான் ஷோட்டா ஒரு கிழமையில வந்தபடியா பிள்ளைகள் வரையிலே தவிர, ஆனா அவர்களுக்கு எங்கள் மண்ணில் கால் எடுத்து வைப்பது மிகவும் பிடித்த ஒரு விஷயம்.
அப்படி பாக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நிறைய பேர் நிற்கிறோம். ஆனா குறை ஒரு பிள்ளைகள் விருப்பப்படவீனம் இல்லை, அது நடக்கு இது நடக்கு அப்படின்ற விஷயம்.
ம்.
2 வயசுல போய் ஒரு அங்க ஒரு tamil ஆசிரியர் tamil படிச்சு tamil படிப்பிக்கிறீங்க. இப்ப பிள்ளைகள் அந்த அளவு தூரம் இப்ப நீங்க படிச்சு படிப்பிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க. அங்க இருக்கக்கூடிய பிள்ளைகளோட மொழி வழக்கோ அல்லது வாழ்க்கை முறை வந்து ரொம்ப வித்தியாசம் இங்க இருக்கக்கூடியதை விட அவையெல்லாம் tamil படிச்சு சரளமாக பேசக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கா?
ம். நீங்க வந்து இப்ப அங்கத்தை பிள்ளைகளை பார்க்காதபடியா நீங்க அப்படி பதில் சொல்றீங்க. அதுல பார்த்துருப்பீங்க.
இல்ல நிறைய பேர் பாத்துங்க.
அதுல வந்து ஒவ்வொரு குடும்ப சூழ்நிலை இருக்கலாம். சில பேரண்ட்ஸ் வந்து tamil ஆலயங்களுக்கு விடாமையும் இருக்கலாம். tamil கற்க வேணும் என்று ஆர்வம் இல்லாதது அது அவையில விருப்பம் தான் நான் சொல்லுவேன். ஆனா tamil ஆலயங்கள்ல tamil கற்று பிள்ளைகள் யூனிவர்சிட்டியில படிச்சாலும் யூனிவர்சிட்டிலையும் பிள்ளைகள் அந்த தமிழையும் கலை கலாச்சாரங்களையும் எடுத்து சென்ற வண்ணம் தான் இருக்கின்றார்கள். எந்த நீங்க யூகேல உள்ள, யூகேன்னு சொல்ல முடியாது, வெளிநாட்டில் உள்ள எந்த யூனிவர்சிட்டியில பார்த்தாலும் tamil பிள்ளைகள் அங்க tamil சங்கம் வச்சு தமிழையும் கலையையும் வளர்த்து கொண்டு tamil பிள்ளைகளாக சேர்ந்து ஒன்று கூடல் எல்லாம் நடத்தி கொண்டுதான் வருகிறார்கள். நாடு நாடாக இது நடக்கிற ஒரு விஷயம். அதாவது தமிழும் கலையும் அழிய போவதும் இல்லை, அடுத்த சந்ததியினருக்கு கட்டாயம் எடுத்துக்கொண்டுதான் போகிறார்கள்.
சரி, இப்போ ஒரு மேயர் எனக்கு 5 வருஷம் 10 வருஷத்துல அடுத்த என்ன இலக்கு இருக்கு?
நான் உங்களுக்கு முதலே கூறியது போல, நான் வந்து இலக்குன்னு சொல்லி நான் இந்த பயணத்தை தொடங்கவே இல்லை. எதுவுமே நான் செய்து கொண்டு போக போகத்தான் அது இந்த இலக்கை நான் அடைந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு இலக்கு வச்சு சென்றால் சிலது நடக்கும், சிலது நடக்காம போயிடும். எனது பாதை, நான் செல்லும் பாதை தான் சரியாக சென்றிருந்தால் நான் எந்த இலக்கையும் அடைய முடியும் என்ற ஒரு கொள்கையை வச்சிருக்கேன்.
சரி, மே மாதம் 24ஆம் தேதி அறிவிக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு ஊருக்கு வந்துட்டீங்க. ஊருக்கு வரைக்கும் என்னதான் இருந்தாலும் நான் எங்க போனாலும் வந்து அடி வேறுன்றது ஆணி வேறுன்றது இங்கே தான் இருக்கும். வரைக்கும் ஊரு என்ன செய்திச்சு, என்ன மாதிரி எடுத்துக்கொண்டுச்சு?
ஊர் கூடி தேர் இழுப்பாருன்னு சொல்ற மாதிரி நான் வரைக்குள்ள ஊர் அவ்வளவு ஒரு குதூகலமா நான் வந்தது எனக்கே தெரியாது. இப்படி ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயத்தை அவர் செய்ய போறாங்க. எங்களோட அண்ணா தான் இதுக்கு மெயினாக அரேஞ்ச்மெண்ட் செய்திருக்கார். அவர் எனக்கு அது ஒரு இன்ப அதிர்ச்சியா இருக்கட்டும்னு வச்சிருக்கார். எங்களோட அண்ணா அங்கே இருந்து இதை தன்னுடைய தங்கைக்காக செய்யணும்னு ஆசைப்பட்டு இங்க வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட் செய்திருந்தார். அண்ணா செய்ததோடு சேர்த்து சங்கான மக்கள் தங்களோட பங்களிப்பையும் இன்னுமே அதிகமாக போட்டு என்ன பாராட்டி வரவேற்றது உண்மையிலேயே ஒரு பேரின்பமாக இருந்தது. அப்படி சங்கான சந்தையிலிருந்து என்னை மேளதாள வாத்தியங்களோடு வரவேற்று எங்களோட வீட்டுக்குள்ள அழைத்து வந்தார்.
அங்க நீங்க இந்த விஷயங்களை செய்து கொண்டு போய்க்கல வந்து மொழி ரீதியாகவோ நிற ரீதியாகவோ பிறந்திருக்கக்கூடிய ஊர் ரீதியாகவோ சில வித்தியாசப்படுத்தல் சில இடங்கள் இருக்கு. அது உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்குதா? அப்படியான விஷயம் ஒன்றுமே இல்லையா?
இல்ல, எங்க ஜெர்மனில வளரைக்குள்ள முந்தி அந்த காலத்துல வந்து இனத்துவேசம் இருந்ததுதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏனென்றா அந்த காலத்துல வந்து வெளிநாட்டவர்கள் அங்கு குறைவு, வெள்ளை இனத்தவர்கள் தான் நிறைய இருந்திருப்பார்கள். உங்களுக்கு தெரியும், ஜெர்மன் மக்கள் வந்து வேற நாட்டு மொழியை கதைக்கிறதையே விரும்பக்கூடியவர்கள் அல்ல. தங்களுடைய டொய்ச் பாசையை மட்டும்தான் கதைப்பார்கள். எல்லாத்துலேயும் தங்களுடைய இதுதான் இருக்கும். அப்ப அந்த காலத்துல வந்து நாங்க சிறு வயதுல இருந்து அங்க வளர்ந்தபடியா எங்களுக்கு மொழிபெயர் பிரச்சனைகள் இருக்கையில. ஆனா எங்களோட அப்பா அம்மாவோட சந்ததிக்கு அது இருந்தது. அப்ப வந்து அந்த என்ன சொல்றது உங்களுக்கு ரேசிசம் என்று சொல்வார்கள்,
சாதி இன ரீதியான பாகுபாடுகள்.
அந்த பாகுபாடு இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு தங்களுடைய மொழியே தெரியவில்லை இவர்களுக்கு. பேருந்தேன் இவர்கள் வந்து எங்கள் நாட்டில் இருக்க வேண்டும் அந்த மாதிரி எண்ணம் இருந்தது. அதை என்னுடைய பெற்றோர் எதிர்கொண்டிருப்பார்கள். நாங்கள் வளர்ந்து வந்து எங்களோட tamil சமூகம் வந்து அங்க நல்ல நிலைமையில் எந்த tamil பிள்ளைகள் படித்தாலும் அங்க ஒரு நல்ல போஸ்டிங்ல தான் இருந்தனர். எப்படி பார்த்தாலும் அங்க இருக்கிற வெள்ளைக்கார பிள்ளைகளை விட ஹையர் போஸ்டிங் போற அளவுக்கு கெட்டிக்காரத்தனமாக இருந்தபடியா அந்த ரேசிசம் கூட அங்க மெல்ல மெல்லமா குறைஞ்சு கொண்டு வந்தது. அந்த இனத்துவேசம்ன்றது வந்து குறைஞ்சு கொண்டு வந்தது.
ஒரு மாநகரத்தினுடைய முதல் பிரஜை தான் மேயர். சரி, நான் லண்டனுக்கு வரேன், லண்டனுக்கு உங்களை நம்பி நான் வரலாமா?
கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரலாம். வந்தால் வந்து வாரவர்களுக்கு உதவி என்னென்ன விதத்தில் உதவி தேவையோ அந்த மாதிரி உதவி செய்யக்கூடிய வழிமுறைகளை என்னென்ன அவர்களுக்கு அங்கு அரசாங்கத்தால் பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த மாதிரி உதவிகளை கூட என்னால் எடுத்துக் கொடுக்க முடியும்.
அடுத்த தலைமுறை இப்ப நீங்க இந்த தலைமுறை சேர்ந்திருக்கிறார்கள் வந்து இதுக்கு அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த விஷயங்கள்ல போறதுக்கு தங்களை வந்து இப்ப தமிழர்கள் நிறைய இடத்துல தங்களை நிரூபித்திருக்கிறாங்க. நிறைய பெரிய பெரிய பதவிகள், எந்த உயர் பதவி போனாலும் வந்து நிறைய பேர் தங்களுடைய பெயர்கள் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்படியான ஒரு முயற்சியில ஈடுபடக்கூடிய ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்காங்க.
உருவாகி கொண்டுதான் வரார்கள். அதாவது வந்து கல்வித்துறையில நல்லா நன்றாக வந்து கொண்டிருக்கிறார்கள். tamil பிள்ளைகள் எல்லாருமே கல்வி நன்கு கற்று நல்ல நல்ல இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி பொலிட்டிக்ஸ்ல வந்து குரோலியில் எடுத்துக்கொண்டிருந்தாலும் நான் தான் முதல் tamil பெண்மணி. tamil ஆக்கள் குரோலியில் யாருமே பொலிட்டிக்ஸ்ல வரையில. அந்த விதத்துல அது எனக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயமா தான் இருக்குது. இனி வார சந்ததியினர் வருவார்கள். ஏன்னா இப்ப நிறைய பேர் வேற வேற மாநிலங்கள்ல கவுன்சிலராக இருக்கிறார்கள் தமிழாக்கள். அதே மாதிரி இனி இனி வார காலங்கள்ல மேயர் போஸ்டிங்கா இருக்கட்டும் சரி, எம்பி போஸ்டிங்கா இருக்கட்டும் சரி, எங்களுடைய ஆட்கள் கண்டிப்பா வரணும்.
இப்போ ஒரு மாநகரத்தினுடைய முதல்வர், இனி ஒரு நாடாளுமன்றத்தினுடைய பிரதிநிதியா இன்னும் வெவ்வேறு உயரங்கள் நீங்க செய்யக்கூடிய வேலையை வச்சுக்கொண்டே மேல போகணும். இன்னொரு 5 வருஷத்துக்கு பிறகு சந்தியக்குள்ள வந்து அப்படி ஒரு பெரிய பதவி இருக்கணும்னு வார்த்தை சொல்றோம். தமிழர்கள் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு இன்னொரு இடத்துல நிலைநிறுத்தி இருக்கிறீங்க. அது மாத்திரமில்ல, tamil படிப்பிக்கிறது, நடனம் படிக்கிறது, பரதநாட்டியம் போய் அங்க படிப்பிக்கிறதுன்றது லேசுப்பட்ட விஷயம் இல்லைன்னா ஏற்கனவே ஒரு வேலை பல இருக்கும், படிக்கிறதோ அது இருக்கும், அதுக்கு மேலதிகமாக ஒரு நேரத்தை எடுத்து குடும்பம், பிள்ளைகள் எல்லாத்தையும் பார்த்து அதை தாண்டி அரசியல் படிக்கிறது லேசான விஷயம் இல்லை. தொடர்ந்து செய்யுங்க. இன்னும் ஒரு நல்ல உயரத்துக்கு போகணும் அப்படின்றத வந்து எல்லாரும் சார்பாகவும் நான் வாழ்த்து சொல்லிக் கொள்றேன்.
நன்றி, நன்றி. உங்கள் வாழ்த்துக்கள் போலவே இருக்கட்டும். நன்றி.
களைச்சு பிடிச்சி அக்கா பிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டு 2-3 நாளா உண்மையில வேலை படுத்திருக்கேன். நிறைய பேர் பார்க்கலாம், கீழே வந்து பார்க்கல நிறைய கதிரை அடிக்க நான் யோசிச்சேன். சரி, இவங்க தொடர்ந்து யாரோ பார்த்து கொண்டிருக்கிறாங்க, நேர பிரச்சனை என்பது.
அதான், ஏன்னா நான் சொன்னது போல் நான் வந்தது ஒரு குறுகிய நாட்களுக்கு தான் இங்க வந்திருக்கிறேன். அப்ப அந்த குறுகிய நாட்கள்லையும் யார் கேட்டாலும் இல்லைன்னு நான் சொல்லவில்லை. ஏனென்றால் விருப்பமாகத்தானே வந்து நீங்கள் என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறீங்க. இடையிடையில சில சில விடயங்கள் என்னுடைய பர்சனல் விஷயங்களாக வெளியால போறபடியா தான் அந்த இல்லைன்னு சொல்ல முடியல, ஒன்றும் சொல்ல முடியல. ஆனா நீங்க வந்தது எனக்குமே சந்தோஷம் தான்.
சரி, சந்திப்போம். அடுத்த முறை கட்டாயம் இன்னொரு உயர்வான பதவி ஒன்று சந்திப்போம். நன்றி கதை வந்தது.
கண்டிப்பா. நன்றி, நன்றி.